சூரிய உதயம் ஆனதுக்கப்புறமா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஆரம்பித்த மலை பயணம்தான் இந்த கோயில். இது கடைசியில் சொல்கிறேன் இந்த கோயில் நேம் எல்லாமே. ஆனால் இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு சித்தர்கள் வாழும் மலை அப்படின்னு கருதப்படுற ஒரு இடம். இன்சைட் the reserved ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த லொக்கேஷன் வியூ எல்லாமே. இது கொஞ்சம் கடினமான இடமா இருக்கும். பட் ஆனால் அவ்வளோன்னு வெள்ளையங்கிரி மாதிரிலாம் அவ்வளோ வந்து ஒரு கடினமான பாதையாக இருக்காது. முதல்ல வந்தோடனே நம்மளுக்கு அந்த நாகம் அந்த ஒரு சிலை தெரியும். அதை கடந்து உள்ளே போயிட்டே இருந்தோம்னா ஒரு லிங்கம் மாதிரி ஒரு வடிவில் ஒரு சிலை ஒன்று தெரியும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கோயிலை ரீச் ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வரும். அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு பலிப்பீடம் மாதிரி இருக்கு பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சிட்டியோட வியூவே நல்லாயிருக்கும். ஃபோட்டோஸ்க்கெலாம் பக்காவாக இருக்கும். அப்படியே அந்த நாக தம்மல் அவங்கள வணங்கிட்டு நம்ம உள்ளே ஃபர்தராக போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கான பார்க்க வேண்டிய இடங்கள் இனிமே தான் வரப்போகுது. அப்படியே போவோம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு குருநாதர் அப்படின்னு சொல்லப்படுற சத்குரு அவருடைய தரிசனத்தை வாங்கிட்டு ஃபர்தராக உள்ளே போயிட்டே இருந்தோம்னா ஃபைனலி கோயில் வந்துருச்சு. அம்மனுடைய கோயில். இங்கே 736 அப்படின்ற நம்பரை வந்து, அதாவது 736 அப்படின்ற நம்பரை வந்து பிரதானமாக வச்சுருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரில, தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலுடைய தோற்றத்தை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தோம்னா முதல்ல நம்மளுக்கு வரக்கூடிய பீடம் சித்தர் பீடம். இது வந்து நவக்கோடி சித்தர் பீடம் சொல்கிறாங்க. அதை தரிசிச்சுட்டு அப்படியே உள்ளே இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக போகும்போது நம்மளுக்கு தன்வந்திரி சித்தர் பீடம் இதுதான் அது. இந்த தன்வந்திரி சித்தர் பீடத்துலேருந்து பார்க்கும்போது இந்த என்டையர் லொக்கேஷனே தெரியும். எப்படி வந்து மயிலாப்பூர் கோயிலில் வந்து அந்த சனி பகவான் கோயிலில் அந்த இடத்துலேருந்து பார்த்தா கோபுர தரிசனம் 7மே கிடைக்கும் அப்படின்றாங்களோ, அது மாதிரி இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது இந்த என்டையர் பிளேஸோடைய வியூவும் கிடைக்கும். அற்புதமான இடம். இந்த இடத்துல அப்படியே வணங்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கேயே இருந்து கொஞ்சம் ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்டில் போனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம்னா இந்த லவகுசா, அதாவது ராமாயணத்தில் சொல்லப்படுற லவகுசம், அந்த பசங்களுடைய பீடம் அப்படின்னு வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்க.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக நம்ம வெளியில் வரலான்ட்டு வரும்போது நான் ஏறி வந்த பாதை வந்து ஒரு கடினமான பாதை. ஆனால் இறங்கும்போது இருக்குது அவ்வளோ கிடையாது. படிக்கட்டெலாம் போட்டு ஓரளவுக்கு ஓகே நடந்து வரலாம் அப்படின்ற பாதை தான். அந்த படிக்கட் பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கீழே வந்தாச்சு. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து வந்ததுக்கப்புறமா ஃபைனலி இந்த மலையோட அழகை ரசிச்சுட்டு அப்படியே போவோம். இந்த பயணம் இன்னும் தொடரும். நீங்கள் போடுற லைக் இன்னும் அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும்.